தொடர்ச்சியாக இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியோட. இன்று நாள்ல என்ன விடயத்தை பற்றி கதைக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது இந்த இந்த நாளுக்குரியதில்ல எங்களுடைய இந்த மாணவர்களுடைய கல்வி நிலை வந்து எவ்வாறாக இருக்கிறது, கல்வியில் வந்து பாடசாலை மாணவர்கள் வந்து ஆர்வம் செலுத்துகிறார்களா, அவர்களுடைய ஆர்வம் வந்து எவ்வாறாக இருக்கிறது, ஆசிரியர்களோடு வந்து மாணவர்களை ஒப்பிடும் போது அவர்களுடைய நிலைகள் வந்து எவ்வாறாக இருக்கிறது என்பது தொடர்பாகத்தான் இன்றைய நாளில் நாங்கள் அதை பற்றி கொஞ்சம் கதைக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்திருக்கின்றோம். குறிப்பா இப்போது பாடசாலை அப்படின்னு சொல்லி பார்த்தாலே எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விடயத்தை வந்து அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. என்னன்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு காலகட்டத்துல வந்து ஆசிரியர் வருகின்றார் என்று சொன்னால் மாணவர்கள் பயந்து ஓடி போய் வகுப்பறையில் இருக்கக்கூடிய ஒரு நாட்கள் அஹ் ஒரு காலகட்டமாக இருந்தது. ஆனால் இப்போது வந்து ஆசிரியர் வந்து என்ன செய்கின்றார் என்று சொன்னால், ஒரு மாணவன் வருகிறார் என்று சொன்னால் அந்த மாணவனை பார்த்து ஆசிரியர் பயப்பட்டு ஓடக்கூடிய ஒரு காலகட்டத்துக்குள்ள நாங்கள் வந்து விட்டோம் என்பதுதான் உண்மை. இதெல்லாத்தையும் நாங்கள் பார்க்கின்ற வேளையில் எங்களுக்கு வந்து மிக மிக புதுமையாக இருக்கிறது. என்னடாப்பா ஒரு காலகட்டத்துல நாங்கள் ஆசிரியரை வந்து எவ்வாறாக நடத்தினோம், ஆசிரியர் அங்கு வருகிறார், அவருடைய பெயரை சொன்னாலே வந்து எங்களுக்கு பயம் எங்களுக்குள்ளே தானாக வந்துவிடும். ஆனால் இப்போது இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து ஏன் இவ்வாறாக இருக்கிறார்கள்? அதற்காக நாங்கள் எல்லா மாணவர்களையும் எல்லா ஆசிரியர்களையும் அவ்வாறு கூறவில்லை. அப்பப்போது ஒவ்வொரு விடயங்கள், ஏன் ஒரு பத்திரிகையை எடுத்துக்கொண்டால் சரி, ஒரு சமூக வலைத்தளத்துக்குள்ளே நாங்கள் சென்றால் சரி, பாடசாலை சார்ந்து ஒரு செய்தி ஒரு நாளில் வராமல் இருக்கிறதா என்று நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், ஆம், அதுதான் உண்மையான ஒரு விடயம். நாங்கள் ஆச்சரியப்பட்டு பார்க்கக்கூடிய ஒரு விடயங்கள், பாடசாலை சார்ந்த பல விடயங்கள், அது சார்ந்த பல விமர்சனங்களை எல்லாம் எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இவ்வாறு இருக்கும்போது இந்த மாணவர்கள் வந்து ஆசிரியர்களுக்கான முக்கியத்துவத்தையும் அவர்களுக்கான மரியாதையையும் வந்து கொடுக்கிறார்களான்னு சொல்லி பார்த்தால், ஒரு பக்கம் வந்து ஆசிரியர்களிலும் வந்து நாங்கள் பிழைகளை கூறலாம். ஏன்னு சொல்லி பார்த்தோமாக இருந்தால் ஆசிரியர் என்ன சொல்லுவார் என்று சொன்னால், மாணவர்களோடு நாங்கள் நண்பர்களாக பழக வேணும் என்று சொல்லி அவர்களோடு நண்பர்களாக இருந்து கல்வியை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்களும் இருக்கிறார்கள். ஆனால் மாணவர்களை தண்டித்து அவர்களுக்கு ஒரு பயத்தை கொடுத்தால்தான் அவர்கள் கல்வியை சரியான முறையில் கற்றுக்கொள்வார்கள் என்று சொல்லி யோசிக்கக்கூடிய ஆசிரியர்களும் இருக்கிறார்கள். இவ்வாறு இரண்டு பாதையில் இரண்டு விதமாக யோசிக்கக்கூடிய விடயங்கள் இருக்கின்ற வேளையில் மாணவர்கள் வந்து ஒரு ஆசிரியர் ஃப்ரெண்ட்லியா பழகிவிட்டார் என்று சொன்னால் அவரோடு எல்லா விடயங்களையும் கதைப்பது உண்டு. சாதாரணமாக வந்து ஆசிரியரோடு கதைக்க கூடாத விடயங்களை கூட கதைக்கிறார்கள் என்றுதான் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு ஆசிரியரோடு சேர்ந்து வெளியில் ஊர் சுற்றக்கூடிய பாடசாலை மாணவர்களும் இப்போது அதிகரித்து விட்டார்கள் என்பது உண்மை. இது சார்ந்து பார்க்கின்ற வேளையில் ஏன் இவ்வாறு நடக்கிறதுன்னு சொன்னால் எங்களால் அதற்கான கருத்துக்கள் அதற்கான பதில்கள் என்ன என்பதை கண்டுபிடிக்கவே முடியாது.
ஏனென்று சொன்னால் உலகம் மாறுகின்றது, காலம் மாறிக்கொண்டு போகிறது, அடுத்தடுத்த ஜெனரேஷன் என்னத்தை கற்றுக்கொள்ள போகிறார்கள் என்று சொல்லி அந்த காலத்தில் படித்த நாங்கள் எல்லாம் யோசித்துக் கொண்டிருக்கின்றோம். ஏன்னு சொன்னால் நாங்கள் படித்த காலம் என்ன? நாங்கள் பாடசாலைக்கு சென்றோமா, வீட்டுக்கு சென்றோமா, சாப்பிட்ட பாதி சாப்பிடாத பாதி, அடுத்த கட்டம் நாங்கள் என்ன செய்யலாம், எங்களுடைய அஹ் விளையாட்டு மைதானத்துக்கு செல்லுவோம், அம்மாக்களோடு வெளியே செல்வோம், இவ்வாறு எங்களுடைய தனிப்பட்ட முறையில் எங்களுக்கு யார் கல்வி கற்றுத் தருவார்கள் என்று சொல்லித்தான் நாங்கள் இப்போது பார்த்தோம். ஆனால் இப்போது பாடசாலை மாணவர்கள் என்ன செய்கிறார்கள் சொன்னால், பாடசாலை முடிந்ததற்கு பிற்பாடு வீடு சென்றால் அவர்களுக்கு ஒரு ஓய்வில்லை. ஏனென்று சொன்னால் தனியார் கல்வியை நாட வேணும் என்கின்ற ஒரு விருப்பம் அவர்களுக்கும் இருக்கு. முக்கியமா இதுல எங்களுடைய பெற்றோர்களும் வந்து பெரிய ஒரு இடத்தை பிடிக்கிறாங்க. ஏனென்று சொன்னால் இப்போது கல்வி என்பது வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு குழந்தைக்கு கிடைக்க வேண்டிய ஒரு விடயம். அறிவு, ஒழுக்கம் எல்லாவற்றையும் அறிந்து அதனுடைய காலகட்டத்தில் அவன் அதற்கேற்றால் மாதிரி வாழ வேண்டும். அதற்குத்தான் அறிவு என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவைப்படுகிறது. ஆனால் இப்போது கல்வியை வந்து பணமாக்குகிறார்கள், கல்வியை வந்து ஒரு தொழிலாக மாற்றுகிறார்கள். பெற்றோர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் தங்களுடைய ஒரு பகட்டுக்காக, தங்களுடைய ஒரு மரியாதைக்காக, தங்களுடைய ஒரு சுய கௌரவத்துக்காக வந்து பிள்ளைகளை படிக்க வைக்கணும் என்றதற்காக அவர்கள் மீது கல்வியை அதிகமாக திணிக்கிறார்கள். நேரம் இல்லை, அங்கே கிளாஸ் இங்கே கிளாஸ் அப்படின்னு சொல்லி பெற்றோர்களை ஏற்றி இறக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இப்போது இருக்கிறது. பெற்றோர்கள் இறக்கி ஏற்றுவது தவறல்ல, அது நல்ல ஒரு விடயம். பிள்ளை பெற்றோர்களுடைய கைகளுக்குள்ளேயே வளர வேணும் என்று சொல்லி தாய் நினைப்பது சரி. ஆனால் சில பேர் என்ன செய்கிறார்கள் சொன்னால் பிள்ளையின் தனிப்பட்ட விருப்பங்கள், பிள்ளையினுடைய அறிவு எங்கு செல்கிறது, பிள்ளை என்னத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை கூட தெரியாமல் கல்வி அறிவை அதிகமாக ஊட்டுவதால் வந்து மன அழுத்தத்துக்குள்ளே வந்து பாடசாலை மாணவர்கள் ஆகக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள் கூட வருகிறது. குறிப்பா இன்னொரு விடயத்தை நான் ஞாபகப்படுத்த வேண்டும் என்று சொன்னால், நாங்கள் எல்லாம் தமிழ் பாடங்களை விரும்பி எடுக்கப்பட்டவர்களாகத்தான் இருந்தோம். தமிழ் டீச்சர் வாராருன்னு சொன்னால் ஒரு பயமும் இருக்கும், தமிழ் கற்க போகின்றோம் என்ற ஒரு ஆர்வமும் ஒரு ஆசையும் ஒரு துடி துடிப்பும் இருக்கும். ஆனால் இப்போது எல்லா மாணவர்களும் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், தமிழை விட நாங்கள் ஆங்கிலம் கதைத்தால் தான் எங்களை மதிக்கிறார்கள். ஆங்கிலம் கதைக்கின்ற வேளையில் நான் நிறைய படித்திருக்கின்றேன் என்று சொல்லி யோசிக்கிறார்கள். ஆங்கிலம் கடி ஆங்கிலத்தை நாங்கள் கற்றுக்கொள்வதால், அதை பலரோடு பேசுவதால் வந்து என்னுடைய பிள்ளை எவ்வாறு ஆங்கிலம் கற்கிறது பாருங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பகட்டுக்காக பெற்றோர் சந்தோஷப்படக்கூடிய ஒரு விடயம் கூட இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. ஏன் என்று சொன்னால் தமிழை கற்பதை தாண்டி ஆங்கில பாடத்தை நாங்கள் விரும்பி கற்பதால் வந்து எங்களுடைய எதிர்கால வாழ்க்கை நல்லாக நன்றாக இருக்கும், எங்களுக்கு ஒரு மதிப்பு கிடைக்கும் என்று தங்களுக்குள்ளேயே வந்து ஒரு விடயத்தை அவர்களை உருவாக்கி கொண்டு இப்போது ஆங்கில பாடத்துக்கு அதிகமான பிள்ளைகள் வந்து முக்கியத்துவம் கொடுப்பதால் வந்து எங்களுடைய தமிழ் மொழியை மறந்து போகிறார்கள். தமிழ் மொழியை அருகி கொண்டு போகிறது என்று கூட நாங்கள் யோசிக்கலாம். எப்பவுமே எங்களுடைய பண்பாடு, கலாச்சாரம், எங்களுடைய ஒழுக்கம் எல்லாமே வந்து தமிழ் மொழியில் தான் கிடைக்கப்பெற்றது. எவ்வளவு தான் காலங்கள் அழிந்தாலும், இந்த உலகமே அழிந்தாலும் தமிழ் மொழி எப்பவுமே வந்து மாறாத ஒன்று. தமிழைத்தான் நாங்கள் நேசிக்க வேணும், நாங்கள் தமிழர்களாக இருப்பதால் இல்லையா கரிகரன்?
நிச்சயமா அப்படி இருக்கும் பொழுது இந்த ஆசிரியர் கல்விகளை பற்றி பேசும்பொழுது இன்றைக்கு இந்த எங்களுடைய பிரதேசங்களில் ஒரு முக்கியமான நிகழ்வு நடைபெற்றிருக்கிறது. குறிப்பாக இந்த யாழ் மாநகர சபையினுடைய சைவ சமய விவகார குழு வழங்கக்கூடிய வருடா வருடம் வழங்கக்கூடிய யாழ் விருது இன்றைக்கு வழங்கப்படுகின்ற நிகழ்வு இருக்குது. அப்ப இந்த யாழ் விருது யாருடைய கைகளுக்கு போய் சேர்ப்பு போனால் இந்த முறை கல்வி புலம் சார்ந்த ஒருவருக்கு இந்த யாழ் விருது இன்றைய தினம் வழங்கப்பட இருக்கிறது. அது யார் என்று பார்க்கிறீர்கள் என்றால் எங்களுடைய இலங்கையிலே வந்து மிக நீண்ட காலமாக இந்த உயிரியல் துறையிலே உயிரியல் கற்பித்த துறையிலே தனக்கென நீண்ட ஒரு இடத்தை பெற்றிருக்கக்கூடிய அனைவராலும் போற்றி மதிக்கத்தக்க எங்களுடைய ஆசானாக இருக்கக்கூடிய திரு சின்னத்தம்பி குணசீலன் ஆசிரியர் அவர்களுக்கு தான் இந்த விருது வந்து இன்றைய தினத்திலே போய் சேர்கிறது. அப்ப ஆரம்பத்திலேயே நாங்கள் எங்களுடைய குழுமம் சார்பாக அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு இந்த ஆசிரியர்கள் பற்றி பேசும் பொழுது ஒரு ஆசிரியர் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்பதற்கு பலரும் இன்றைக்கு எங்களுடைய குணசீலன் ஆசிரியர்களை உதாரணமாக காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த உயிரியல் துறையிலே பல்வேறு தரப்பட்ட மாணவர்களை உருவாக்கி இருக்கக்கூடியவர்கள். இன்றைக்கு உலகமெங்கும் இலங்கையிலிருந்து புலம்பெயர்ந்திருக்கக்கூடிய மருத்துவர்களிலே தொண்ணூறு வீதமானவர்கள் அவர்களிடம் படித்தவர்களாகத்தான் இருப்பார்கள். அதே போல் எங்களுடைய பிரதேசங்களில் வாழக்கூடிய தமிழ் மருத்துவர்களிலும் வந்து அதிகமான, அதே போல விஞ்ஞான பட்டதாரிகளாக இருக்கட்டும், விஞ்ஞான துறைகளிலேயே சாதித்து உயிரியல் துறைகளிலேயே சாதித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்களாம் பெரும்பாலும் குணசீலன் ஆசிரியரிடம் கற்று வந்தவர்கள். அதே போல் இந்த போர்க்காலங்களிலே வந்து மாணவர்களுக்கு தனது கற்பித்தல் செயற்திறனை குறைக்காமல் போர்க்காலங்களிலும் தனது உயிரை பணயம் வைத்து கற்பித்தவராக இருக்கிறார். அதே போல வறுமையால் வாடுகின்ற மாணவர்களுக்கு, கல்வியை தொடர முடியாத மாணவர்களுக்கு பல்வேறு பேரிடம் உதவிகளை பெற்று அவர்களுடைய உயர்தர கல்விகள் சிறப்பதற்கு வழி சமைத்தவராக இருக்கிறார். அப்ப இப்படி இருக்கும் பொழுது ஒரு உலகம் முழுக்க அவரை கூப்பிட்டு அவர்களுடைய அவரிடம் கற்றுக்கக்கூடிய மாணவர்கள், குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கனடாவிலே கூப்பிட்டு அவருக்கு விழா எடுத்தார்கள். அதே போல இரண்டாயிரத்தி பதினெட்டு லண்டன், அதே போல இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஆஸ்திரேலியா என்று அவர்களுடைய மாணவர்கள் எல்லாம் புலம்பெயர்ந்து சென்றார்கள். பலர் புலம்பெயர்ந்து சென்று சொந்த தாய் தகப்பனையை மறந்து இருக்கும் பொழுது தங்களை கற்பிருக்கக்கூடிய ஒரு ஆசானை அவர்கள் போற்றி அவர்களுக்கு ஒரு விழா எடுக்கிறார்கள் என்பது எவ்வளவு ஒரு உயரிய இடத்திலே அவர் இருந்திருக்கிறார்கள். அப்ப ஆசிரியர்கள் எப்படி வாழ வேண்டும், எப்படி மாணவர்களோடு பழக வேண்டும், எப்படி கல்வியை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதற்கு குணசீலன் ஆசிரியர் அவர்கள் இன்றைக்கு ஒரு நடமாடும் ஆசிரியராக விளங்கி கொண்டு இருக்கிறார் என்பது மறுக்கப்படாத உண்மை. அதை தாண்டி இன்றைக்கு இந்த வடமாநிலத்துடைய கல்வி பிரச்சனைகள் பற்றி பேசும்பொழுது அண்மையிலே வவுனியாவிலே நடந்துக்கக்கூடிய இந்த கல்விக் கொள்கைகள் தொடர்பான கூட்டத்திலே வந்து பிரதமர் ஹரிணி அமரசூரிய இருக்கிறார். இந்த வடமாநிலத்துடைய கல்வி இப்படி சீரழிந்து போனதுக்கு காரணம் அங்கே இருக்கக்கூடிய கல்விகளுக்குள் இருக்கக்கூடிய நிர்வாக பிரச்சனைகளாகத்தான் இருக்கிறது. விரைவில் அவற்றுக்கான தீர்வை நாங்கள் முன்வைப்போம். அதே போல் இந்த ஆசிரியர் நியமனங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனை, குறிப்பாக இந்த பிரதேச செயலகங்களிலே அபிவிருத்தி உத்தியோகத்தர்களாக இருந்தவர்களை ஆசிரியர் நியமனம் கொடுத்து விட்ட வழக்கு வந்து இன்றைக்கு நீதிமன்றத்தில் இருக்கிறதும், அந்த வழக்கு முடியாமல் நாங்கள் ஆசிரியர் நியமனங்களை செய்ய முடியாமல் இருக்கிறது. விரைவில் அந்த வழக்குக்கான தீர்ப்பு வரும். வந்தவுடன் நாங்களும் ஆசிரியர் நியமனங்களை செய்திருப்போம். எனவே இந்த நிர்வாக பிரச்சனைகள் தீர்ப்பதன் மூலம் தான் வடக்கினுடைய கல்வியை மீட்டெடுக்கக்கூடியதாக இருக்கும் என்றும் பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்கள் தெரிவித்துள்ளார். எனவே எது எவ்வாறாக இருந்தாலும், என்னதான் நிர்வாக பிரச்சனைகள் இருந்தாலும் எங்களுக்கு என்ற ஒரு பலம் இருக்கிறது. அது இந்த முப்பது ஆண்டு கால போராட்டத்துக்கு பிறகு எங்களிடம் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பலமாக நாங்கள் பார்க்க வேண்டியது கல்வி. கல்வி என்று ஒன்றை வைத்துதான் இந்த இனம் தன்னை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி செல்வதற்கான வாய்ப்புகள், வழிமுறைகள் இருக்கிறது. இன்றைக்கும் உலக உலகத் தமிழர்கள் மத்தியிலே அல்லது உலகிலே உலக அளவிலே வந்து தமிழர்கள் பல்வேறு இடங்களிலே பேசப்படுகிறார்கள் என்றால் அவர்களிடம் இருக்கக்கூடிய கல்வி. யுத்தத்தின் மத்தியிலும் கஷ்டப்பட்டு படித்தவர்கள், தங்களுடைய வறுமையில் கஷ்டப்பட்டு படித்தவர்கள், கல்விதான் ஆயுதம் என்று போராடி படித்தவர்கள், பல்வேறு கெடுபிடிகளுக்கு மத்தியிலும் படித்தவர்கள் என்று நாங்கள் மார்தட்டக்கூடிய விடயமாக நினைத்து பாருங்கள். இன்றைக்கு இந்த செம்மணிக்குள்ளே வந்து இவ்வளவு தோண்ட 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 பல்வேறு விடயங்கள் எடுக்கப்படும் போதும் அப்படியான கடுபிடி காலங்களுக்குள்ளும் படித்து இன்றைக்கு மருத்துவராக, பொறியியலராக, அரசு உத்தியோகங்களிலே, வங்கிகளிலே, தொழில்நுட்பத்துறைகளிலே என்றும் பல்வேறு தரப்பட்டவர்களை நாங்கள் பிரசவித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த இன்றைக்கு நாங்கள் வாழக்கூடிய சோப சோ சுகபோக வாழ்க்கை எதுவுமே அன்ற அன்றைக்கு அவர்களுக்கு இல்லை. இன்றைக்கு வீடுகளுக்குள்ள ஏசி பூட்டி, இவ்வளவு லைட்டுகளை பூட்டி, நேரத்துக்கு நேரம் சார்ஜுகள், போனுகள், அதுகள் என்ற வாழ்க்கை எதுவுமே இல்லை. சாதாரணமாக ஒரு மண்ணெண்ணெய் குப்பியிலே வந்து அதுவும் உப்பை போட்டு ஒரு திரியிலே படித்தார். அதுவும் இந்த யுனிசெப் மற்றது இந்த செஞ்சிலுவை சங்கங்களுடைய அனுசரணையிலே வந்து பரீட்சை காலங்களிலே வந்து வீதி ஓர மின் விளக்குகளுக்கு கீழே இருந்து அவர்களுடைய பாதுகாப்போடு படித்திருக்கிறார். அதே போல விளக்குகள் இல்லாமல் பகலிலே மாத்திரம் படித்து பரீட்சை எழுதியவர்கள் வந்து பல்வேறு தரப்பட்டவர்கள் இருக்கிறார். எந்தவித இன்றைக்கு நாங்கள் பார்க்கக்கூடிய கூகுள் இல்லை, சாட்ஜிபிடி இல்லை, கூகுள் டிரான்ஸ்லேட் இல்லை, ஏனைய எங்கள் தொழில்நுட்ப ஊடகங்கள் இல்லை, எல்லாம் புத்தகங்கள். யாழ் நூலகம் எரிந்து போய் கிடந்தது. பல்வேறு இடங்களிலே நூலகங்கள் காடையர்களால் திட்டமிட்டு இனவ இனவழிப்புக்காக அழிக்கப்பட்டது. அப்படி இருக்கும் பொழுது நூல் மூலாதாரங்கள் இல்லை பொழுது தேடி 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 அவர்கள் எல்லாம் படித்தார்கள். தங்களுடைய ஆசிரியர்கள் மீது மிகுந்த நம்பிக்கை கொண்டார்கள். ஆசிரியர்களும் அந்த அளவுக்கு மாணவர்களுக்கு தேவையானவற்றை கொடுத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு எல்லாம் வந்த போதும் நாங்கள் கல்வியை கோட்டை விட்டு விட்டு நிற்கிறோம். எங்களிடம் பயணப்படுவதற்கு பாதுகாப்பு இல்லை, அதே போல வறுமை இருக்கிறது, உணவுக்கு பஞ்சம் இருக்கிறது, அதே போல இரவிலே படிக்க முடியாது, மின்சாரம் இல்லை, இன்றைக்கு தொழில்நுட்ப வசதிகள் இல்லை, எதுவுமே இல்லை. டியூஷனுக்கு சென்ற பிள்ளை பின்னேரம் திரும்பி வருமாண்டு இல்லை. அப்ப நாங்கள் பிள்ளைகளை ஏன் வெளியில போன பிள்ளை உயிரோட வராதுன்ற பிள்ளைகளை ஏன் படிக்க அனுப்பணும் என்ற கேள்வி அன்றைக்கு பெற்றோர்களுக்கு இருந்திருக்கலாம். ஆனாலும் எங்களுடைய பிள்ளைகள் படித்து உயர வேண்டும் என்பதற்காக உயிரை பணயம் வைத்து தங்களுடைய பிள்ளைகளுடைய உயிரை கூட்டி வருவதற்காக தாங்கள் செல்லக்கூடிய அந்த பிள்ளைகளுடைய உயிரையெல்லாம் பணயம் வைத்து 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 அவர்கள் படித்திருக்கார். அப்படி கஷ்டப்பட்டு படித்தவர்கள் இந்த மாகாணத்தினுடைய பெருமைகளை பேசினார்கள், தமிழர்களுடைய பெருமைகளை பேசினார்கள். கல்வியிலேயே நாங்கள் உயர்ந்தது. இன்றைக்கு எல்லாம் இருக்கிறது எங்கள்கிட்ட. டிக்டாக் இருக்கு, பேஸ்புக் இருக்கு, கூகுள் இருக்கு, வாட்ஸ்அப் இருக்கு, வைபர் இருக்கு, புள்ளிங்கோ இருக்கு, எல்லாம் இருக்கு. இருந்தாலும் எங்களிடம் கல்வி என்று ஒன்று இல்லாமல் போகிறது என்பது மிகப்பெரிய மனவேதனையா இருக்கு. இன்றைக்கு இவங்க ஸ்ட்ரெஸ் ப்ரெஷர் என்று சொல்லி இதுதான் எங்களுக்கு கஷ்டம் என்று சொல்லி கொண்டிருக்கிறாங்க. யுத்த காலம் கொடுத்த கஷ்டத்தை விட இதெல்லாம் பெரிய கஷ்டமா இருக்கிறது இவர்களுக்கு தெரியும். அப்ப இன்றைக்கு வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நாங்கள் கஷ்டம் என்றால் எது என்று சொல்கிறோம் இல்லை. எங்களுடைய பெரியவர்கள் பிள்ளைகள் கேட்கிறார்கள் இல்லை என்பதை தாண்டி சொல்லிக் கொடுங்கள், இதெல்லாம் நடந்ததாப்பா. இன்றைக்கு செம்மணி எவ்வளவு எலும்பு கூடு வருதுண்டா இதால் படிக்க போன பிள்ளையெல்லாம் அவ்வளவு சின்ன பிள்ளைகள் வருதுண்டா பள்ளிக்கூடத்துக்கு போய் வந்த பிள்ளையெல்லாம் இந்த சுண்டு குளிக்கும் செஞ்சோன்ஸுக்கும் சென்ற குளிச்சுக்கும் யாழ்ப்பாணம் வந்துட்டு அந்த செம்மணி பாதையால் தாண்டி போன பிள்ளையெல்லாம் அப்படி கிடக்குது என்றும் சொல்லிக் கொடுங்க. அப்பதான் அவர்களுக்கு விளங்கிக் கொள்ளும் அவ்வளவு கஷ்டத்தை தாண்டி அவர்கள் படித்து கல்வியிலே முன்னேறி இருக்கிறார்கள். அப்படி கல்விக்காக சென்றவர்களாம் இன்றைக்கு எலும்பு கூடுகளாக வெளியிலே வந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இன்றைக்கு நாங்கள் இந்த சமூக வலைத்தளங்களில் கூறிக்கொண்டிருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ் பிரஷர் ஒன்றும் எங்களுக்கு பெரிய சவால்களே இல்லை. நாங்கள் இதெல்லாம் தாண்டி கல்வி கற்க வேண்டும் என்ற எண்ணத்தை பிள்ளைகள் மத்தியில் உருவாக்க வேண்டிய தேவை ஆசிரியர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் வீட்டில் இருக்கக்கூடிய மூதாதையர்களுக்கும் இருக்கிறது என்பதை மறந்து விடாது. எனவே வரலாறுகளை அடுத்த கட்டத்துக்கு சொல்வதன் மூலம்தான் அந்த பிள்ளைகளை ஒரு மீண்டும் இந்த கல்வித்துறையிலே நாங்கள் கோலோச்சு செய்ய முடியும் என்பதை எங்களுடைய பெற்றோர்களும் ஆசிரியர்களும் முதியவர்களும் மூத்தவர்களும் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
கட்டாயம் இன்றைய நாளில நாங்கள் பல்வேறுபட்ட விடயங்கள் கல்வி சார்ந்து எங்களுடைய மொழி சார்ந்து பல விடயங்களை வந்து கதைத்துக் கொண்டிருக்கின்றோம். குறிப்பா கல்விதான் வாழ்க்கையை வந்து நிர்ணயிக்கிறது என்று சொல்லி எல்லாரும் சொல்லுகிறார்கள். கட்டாயம் கல்வி என்பது மிக முக்கியமானது ஒன்று. இனி வரப்போற காலங்களில் கல்விதான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைத்து கொள்ள வேண்டும். உங்களுடைய கல்வியின் மூலமாக உங்களை வளர்த்து கொள்ள வேண்டும். எங்களுடைய இலங்கை எந்த நேரத்தில் பின்தங்கியதோ அந்த இடத்தை கல்வியின் மூலம் எங்களுடைய வளர்ச்சி கொண்டு வர வேண்டும். எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விடயம்தான். எங்களுடைய வடமாகாணத்தை நாங்கள் எடுத்துக்கொண்டோமாக இருந்தால் இந்த காப்போதர சாதாரண தர பரீட்சையில் வந்து இறுதி இடத்தை வந்து எங்களுடைய வடமாகாணம் பெற்றிருந்தது. அதுவே எங்களுக்கு பெரிய ஒரு கவலைக்குரிய ஒரு விடயமாக இருந்தது. கல்வியில் எங்களுடைய யாழ் மாவட்டம் ஏன் இவ்வாறு இருக்கிறது அப்படின்னு சொல்லி எல்லாருமே கேட்ட ஒரு கேள்வி, எல்லாரோடும் கதைத்த ஒரு விடயமாக இருந்தது. எனவே வந்து கல்விதான் எங்களுக்கு எல்லாமே என்பதை தாண்டி நீங்கள் வேறு எந்த ஒரு சிந்தனைகளும் இல்லாமல் கல்வியின் மூலம் இந்த உலகத்தை ஆளலாம் என்பதுதான் எங்களுடைய வாழ்க்கைக்கு முக்கியம் என்பதையும் கூறிக்கொண்டு இன்றைய நாளிலும் நாங்கள் பல்வேறுபட்ட விடயங்களை நிகழ்ச்சியூடாக கதைத்திருந்தோம். நாங்களும் அடுத்து எங்களுடைய வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியை முடிக்கிற நேரம் வந்தாச்சு. தொடர்ந்து DAN Tamil Oli நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்ளுங்கள் என்பதை கூறிக்கொண்டு உங்களிடத்திலிருந்து விடைபெற்று செல்லும் நாங்கள் ஈஸ்வரன் சுரேகா மற்றும்
நான் உங்கள் அன்பின் ஹரிஹரன். நன்றி நேயர்களே.